Audio Jungle. Audio Jungle.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது துபாய் செய்தி. இன்று இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நவம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி. செய்தி வாசிப்பவர் ஃபாத்திமா ரிஸ்வானா. அமீரகத்துக்கு வாருங்கள். இஸ்ரேலிய ஜனாதிபதியிடம் போனில் பேசிய ஷேக் முகமது. அமெரிக்காவின் தலைமையில் அமீரகம் இஸ்ரேல் இடையான ஆபிரகாம் அமைதி ஒப்பந்தம் கடந்த செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி கையெழுத்தானது. இதனையடுத்து இரு நாடுகளும் பல்வேறு துறைகளில் இணைந்து பணியாற்றி வருகின்றன. இந்நிலையில் நேற்று தொலைபேசி வாயிலாக இஸ்ரேலின் ஜனாதிபதி திரு டெல்வைன் அவர்களிடம் அபுதாபியின் பட்டத்து இளவரசரும் அமீரக ஆயுதப்படையின் தலைமை துணை தளபதியுமான பெருமதிப்புக்குரிய ஷேக் முகமது பின் ஷயீத் அல் நஹ்யான் அவர்கள் பேசினார். இரு நாட்டு உறவுகள் குறித்தும் எதிர்கால நடவடிக்கைகளுக்கு இரு நாடுகளின் ஒத்துழைப்பு குறித்தும் இரு தலைவர்களும் உரையாடினர். அமீரகம் இஸ்ரேல் இடையேயான உறவின் புதிய சகாப்தத்தை உருவாக்கியிருக்கின்ற ஆபிரகாம் ஒப்பந்தத்தில் இணைந்ததற்கு இஸ்ரேலிய ஜனாதிபதி இளவரசரிடம் நன்றி குறிப்பிட்டார். இதற்கு பதில் தெரிவித்த அல் நஹ்யான், பிராந்தியத்தில் நிலையான ஆட்சிக்கு வலு சேர்க்கும் விதமாக அமைதி ஒப்பந்தத்தில் இணைந்து ஒத்துழைப்பு அளித்தமைக்கு அமீரகம் சார்பில் நன்றி என்று குறிப்பிட்டுள்ளார். இரு நாட்டு தலைவர்களும் தங்களது நாட்டுக்கு வருகை புரியுமாறு இரு நாட்டின் சார்பிலும் கோரிக்கை வைத்தனர். பார்க்கிங் விதிமீறல்களை குறைக்க நடவடிக்கை. புதிதாக இருநூற்று முப்பத்தி மூன்று கட்டண வாகன நிறுத்துமிடங்கள் அமைப்பு. அல் நஹ்யான் முகாம் பகுதி என்று பிரபலமாக அறியப்படுகின்ற தலைநகர் அபுதாபியின் அல் மாமூரா பகுதியில் மொத்தம் இருநூற்று முப்பத்தி மூன்று புதிய கட்டண வாகன நிறுத்துமிடங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. பொதுமக்களுக்கு அதிக பார்க்கிங் இடங்களை வழங்குவதை நோக்கமாக கொண்டு இந்த புதிய கட்டண வாகன நிறுத்துமிடங்கள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. அபுதாபியில் உள்ள நகராட்சிகள் மற்றும் போக்குவரத்து துறையின் ஒருங்கிணைந்த போக்குவரத்து மையம் இதனை அறிவித்துள்ளது. இந்த செக்டரானது வடக்கே டால்டா தெரு, தெற்கு மற்றும் மேற்கில் அல் மாமுரா வீதி மற்றும் கிழக்கில் அல் குஃப் தெரு ஆகியவற்றை எல்லையாக கொண்டுள்ளது. இந்த புதிய பார்க்கிங் இடங்களில் இருநூற்று அறுபத்தி ஒன்பது நிலையான பார்க்கிங் மற்றும் நான்கு பார்க்கிங் இடங்கள் மாற்றுத்திறனாளிகளுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. பார்க்கிங் இடங்கள் தொடர்பான சிக்கல்களை தீர்ப்பதற்கும் போக்குவரத்து ஓட்டத்தை பராமரிப்பதற்கும் நீண்டகால தீர்வுகளை வழங்குவதற்கான ஐடிசி முயற்சியின் ஒரு பகுதியாக புதிய கட்டண வாகன நிறுத்துமிடங்கள் செயல்பாட்டுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளன. இது சட்டவிரோத பார்க்கிங்களை குறைக்க உதவி செய்யும். பார்க்கிங் இடங்களை உகந்த முறையில் பயன்படுத்தவும் பார்க்கிங் இடங்களுக்கான பயனர்களின் தேடல் நேரத்தை குறைக்கும் என்று ஐடிசி நம்பிக்கை தெரிவித்துள்ளது.
எல்லா நேரங்களிலும் பார்க்கிங் விதிமுறைகளை பின்பற்றப்பட வேண்டும். தடை செய்யப்பட்ட பகுதிகளில் வாகனங்களை நிறுத்தி போக்குவரத்துக்கு தடைகள் ஏற்படுத்தக்கூடாது என்று வாகன ஓட்டிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அபுதாபியில் புதிதாக நான்கு பூங்காக்கள் திறப்பு, மக்கள் மகிழ்ச்சியில். அபுதாபியின் ஷாக்போட் நகரின் புறநகர் பகுதியில் புதிதாக நான்கு சிறிய பூங்காக்களை அமைத்திருக்கிறது அபுதாபி நகராட்சி. மக்களின் ஓய்விடங்களுக்கான தேவையை இவை பூர்த்தி செய்யும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருபத்தி நான்காயிரத்து ஐநூற்று எழுபத்தி ஐந்து சதுர அடி பரப்பளவில் கட்டப்பட்டுள்ள இந்த பூங்கா உருவாக்குவதற்கு பதினைந்து புள்ளி மூன்று மில்லியன் திர்ஹம்ஸ் தொகை ஒதுக்கப்பட்டுள்ளது. புறநகர் பகுதி மக்களின் சௌகரியத்துக்காக விளையாட்டு பகுதிகள், விளையாட்டு உபகரணங்கள் மற்றும் அமரும் இடங்கள், பாபிக்யூ இடங்கள், பசுமையான பகுதிகள் மற்றும் வண்ண விலங்குகள் ஆகியவை இங்கே இடம்பெற்றிருக்கின்றன. ஷைக்போட் நகரத்தின் மக்களின் நன்மைக்காக இதுபோன்ற பூங்காக்கள் எதிர்காலத்தில் திறக்கப்படும் என்று நகராட்சி தெரிவித்திருக்கின்றது.